பதுவை நகர் புனித அந்தோணியார். உலகமெங்கிலும் ஆழ்ந்த பக்தி பற்றுதலுக்கு உரியவர், கோடி அற்புதர் என்று அறியப்படும் பதுவை நகர் புனித அந்தோணியார். இவர் 12ஆம் நூற்றாண்டு போர்ச்சுகல் நாட்டின் லிஸ்பன் நகரைச் சார்ந்த பிரான்சிஸ்கன் சபை குரு. புனித அகுஸ்தீன் துறவற சபையில் குருவாகி பின்னர் வேத சாட்சிகளாக மரித்த 5 பிரான்சிஸ்கன் சபையோரின் சாட்சிய வாழ்வால் ஈர்க்கப்பட்டு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து பெர்னார்டு என்ற பெயரை மாற்றி அந்தோணி என்ற புதுப்பெயரை ஏற்றார். பதுவை நகரில் மறைப்பணியாற்றி கிறிஸ்தவ கோட்பாடுகளை விளக்கியும் அந்த நாட்களில் நிலவிய தப்பறை கொள்கைகளை எதிர்த்தும் ஆணித்தரமாக போதித்தார். கடற்கரையோரத்து மக்களுக்கு இவர் மறையுரை ஆற்றிய போது கடல் மீன்கள் வந்து செவிமடுத்தது. பட்டினி போடப்பட்ட கழுதை கொடுக்கப்பட்ட புல்லை தின்னாமல் அந்தோணியாரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நற்கருணையின் முன் மண்டியிட்டு ஆராதித்தது. மாடியிலிருந்து விழுந்த ஒருவரை அந்தரத்தில் நிறுத்தி வைத்து துறவு மடத் தலைவரின் அனுமதியை பெற்ற பிறகு ஓடிச் சென்று அவரை பத்திரமாய் கீழே இறக்கியது. தொலைக்கப்பட்ட குழந்தையை மீட்டுத் தந்தது. காணாமற் போன பல பொருட்களை கண்டெடுத்தது. குழந்தை இயேசுவை ஆழ்ந்த ஜெப அனுபவத்தில் கரத்தில் தாங்கியது. பலரை பேயின் பிடியிலிருந்து காத்தது போன்ற பிரசித்தி பெற்ற புதுமைகளை கடந்து எண்ணற்ற புதுமைகளையும் பசித்தோருக்கும் வறியோருக்கும் உணவையும் உதவிகளையும் வழங்கும் மானிட நேயப் பணிகளையும் ஏராளமாக ஆற்றினார். நற்கருணை பக்தி, சாத்தானின் தீய சக்திகளில் இருந்து விடுதலை, இழந்து போன பொருட்களை கண்டெடுத்தல் மற்றும் கர்ப்பிணிகள், பசியுற்றோர், பயணம் செய்வோர், முதியோர், அமெரிக்க பழங்குடியினர், மீனவர், ஒடுக்கப்பட்டோர், வறியோர் ஆகியோருக்கும் சிறப்பு பாதுகாவலராக விளங்குகிறார். எண்ணற்ற புதுமைகளை செய்து வரும் புனித அந்தோணியார் அவரது பக்தி பற்றுதலின் முக்கிய அங்கமான ஏழைகளுக்கு உணவளிக்கும் பாரம்பரிய பழக்கத்தையும் தொடர்ந்து பின்பற்ற அழைக்கின்றார். கோடி அற்புதரின் வல்லமையான பரிந்துரையால் ஏராளமான புதுமைகளை பெற்றிடுவோம். நன்மைகளுக்கு நன்றியாய் ஏழைகளுக்கும் மனமுவந்து உதவிடுவோம்.